என் தங்கப்பிள்ளையே, வெற்றிகளை குவிக்கக்கூடிய இந்த வியாழக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் உனக்கான நல்ல செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. நீ எதிர்பாராத இடத்திலிருந்து உனக்கு ஒரு உதவி கிடைக்கப் போகின்றது. உனக்கான நல்ல நேரம், உனக்கான நல்ல வாய்ப்பு உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம், அந்த அதிர்ஷ்டத்தை ஒருபோதும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. என் குழந்தையே, நீ யாருடைய மாறுதல்களுக்காகவும் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. எந்த ஒரு உறவும் இங்கு நிரந்தரமான உறவு கிடையாது. நீ நம்பும் சில உறவுகள் சந்தர்ப்பத்திற்கும் காலத்திற்கு ஏற்பவும் மாறிக்கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதனை முதலில் புரிந்து உணர்ந்து நடந்து கொள். என் குழந்தையே, தேவையில்லாது நீ யாருக்காகவும் இங்கு வருத்தப்பட்டு கொண்டு உன்னுடைய நிம்மதியை இழந்து விடாதே. சீக்கிரத்தில் நீ யாரையும் நம்பி விடாதே. சில நாட்கள் பொறுத்திருந்து பார், உண்மை தெரியும். உன்னிடம் இவர்கள் வந்ததற்கான காரணம் என்னவென்று புரியும். ஏதாவது ஒரு காரணத்திற்காக வந்தவர்கள் நிச்சயமாக அந்த காரியம் முடிந்ததும் உன்னை விட்டு விலகிச் சென்று விடுவார்கள். நாம் இந்த வாழ்க்கையில் அதனால் யாரிடத்திலும் எந்த ஒரு உதவியையும் பெரிதாக எதிர்பார்ப்பது கிடையாது. அதனால்தான் அம்மா தெளிவாகச் சொல்கின்றேன், எதிர்பாராத இடத்திலிருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது என்று. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத இடத்திலிருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது என்று. அதிர்ஷ்டம் உன்னை தேடி வருகின்ற நேரம் எக்காரணம் கொண்டும் அதை நீ தள்ளி விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் நமக்கே அதிர்ஷ்டம் என்பது எப்பொழுதாவது தானே கிடைக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் அதை விட்டு விட்டோமானால் அதன் பிறகு நீ எவ்வளவுதான் தேடினாலும் இந்த அதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வருவது மிகவும் கடினம் அல்லவா? என் குழந்தையே, வாழ்க்கையில் வலியும் வேதனையும் இல்லாதவர்கள் யாரும் கிடையாது. ஆனால் அதற்காக யாரிடத்திலும் உன்னுடைய துக்கத்தை சொல்லி நீ அழுது விடாதே. உதவி கேட்டுப்பார், யார் காலிலும் நீ ஒருபோதும் விழுந்து விடாதே. நீ அழுவதற்கும் ஓடிச் சென்று விழுவதற்கும் ஒரு சிறந்த இடம் ஒன்று இருக்கின்றது. அதை என்னவென்றுதானே அம்மா சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, யார் காலிலும் சென்று விழுந்துதான் ஒரு உதவி கிடைக்க வேண்டும், யாரிடத்திலும் கெஞ்சி கூத்தாடிதான் ஒரு உதவியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அப்படி ஒரு உதவி உனக்கு தேவையே கிடையாது. எது உனக்கு பிடிக்கவில்லையோ அதனிடமிருந்து நீ விலகி நில். அது உறவானாலும் சரி, பொருளானாலும் சரி, அதையே நினைத்து நினைத்து உன்னுடைய உடலையும் உன்னுடைய மனதையும் நீ வருத்தி கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டும்தான்.
சிந்தித்து செயலாற்ற தொடங்கு. என் குழந்தையே, பாதிப்புகள் நமக்கு வருகிறது என்றால் அந்த இடத்தில் சற்று நீ யோசிக்கத்தானே வேண்டும். இதுவும் கடந்து போகும் என்கின்ற தத்துவத்தை எளிதாக சொல்லிவிட்டு எல்லோரும் சென்று விடுகிறார்கள். ஆனால் வாழ்க்கையில் சில நிமிடங்களை கடப்பது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. அதை உன் தாயானவள் நான் நன்கு அறிவேன். நான் அப்பொழுதும் இது போன்ற வார்த்தைகளை உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? அதற்கு காரணம் ஒன்றுதான். என் பிள்ளையினுடைய மனதை நான் நிச்சயமாக என் வசமாக்க முயற்சி செய்கிறேன். அதனால்தான் நான் எதையுமே உன் வாழ்க்கையில் உனக்கே உனக்கென ஒவ்வொரு நொடியிலும் கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கின்றேன். கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். நாம் கடந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். சாமர்த்தியம் இருந்துவிட்டால் எதையும் சமாளித்து விட முடியும். தைரியம் இருந்தால் எப்படியும் சாதித்து விடலாம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நமக்குள் இருக்கின்ற ஒரு நம்பிக்கை, எவ்வளவுதான் நாம் சண்டை போட்டாலும் கொஞ்ச நேரத்தில் அந்த உறவு நம்மை அழைத்து பேசிவிடும். ஆனால் எப்பொழுது எவ்வளவு சிறிய பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ அத்தோடு நம் உறவை முறித்து கொள்ள நினைக்கின்றதோ அந்த நேரமே நீ தெரிந்து கொள்ள வேண்டும், உன் நம்பிக்கை எல்லாம் வீண் போய்விட்டது என்று. இவர்களின் மீது இனி ஒருபோதும் நீ நம்பிக்கை வைக்கக்கூடாது என்று. இதனை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சில கவலைகளை உனக்கு கொடுக்காமல் போயிருக்கும் அல்லவா? என் குழந்தையே, ஒரு சில பிள்ளைகள் எல்லாம் தெய்வத்தின் முன்னால் நிற்கும் பொழுது என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? பெரிய ஆசையெல்லாம் ஒன்றும் இல்லை, வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் நீ என்னோடு இருக்க வேண்டும், அவ்வளவுதான் என்று சொல்கிறார்கள் அல்லவா? அதைத்தானே உன் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, எந்த நிலையிலும் உன் மனதை தளர விடாதே. யாரிடத்திலும் உதவி என்று கேட்காதே. நீ தொட வேண்டிய பாதம் தெய்வத்தின் பாதம் மட்டும்தான். என் குழந்தையே, இந்த மனிதர்களை எண்ணி நீ ஏமாந்து போய் நிற்பதை விட உன்னை தேடி வருகின்ற தெய்வத்தின் அன்பை பெறாமல் மட்டும் நீ சென்று விடாதே. என் பிள்ளையை, எப்பொழுதுமே நமக்கு எந்த ஒரு விஷயம் வலியை கொடுக்கிறதோ அது நமக்கானது அல்ல. ஏனென்றால் நமக்கான ஒரு விஷயம் ஒருபோதும் நம்மை காயப்படுத்தாது என்பதனை முதலில் புரிந்து கொள். நமக்கான விஷயங்கள் எப்பொழுதுமே நம்மை வேதனைப்படுத்தாது என்பதனை புரிந்து கொள்.
என் குழந்தையே, திறமை என்பது கடவுளால் உனக்கு கொடுக்கப்பட்டது. அதனால் அந்த திறமை இருக்கிறது என்று ஆடக்கூடாது. அடக்கத்தோடு இருக்க வேண்டும். புகழ் என்பது இந்த மனிதரால் கொடுக்கப்பட்டது. அதனால் உனக்கு கிடைத்த புகழை வைத்து நீ நன்றியோடு இருக்க வேண்டும். அகம்பாவம் என்பது தனக்கு தானே கொடுத்து கொள்வது. அதனால் அந்த இடத்தில் நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே யார் யார் எப்படி இருந்தாலும் சரி, நானும் நீயும் ஓர் உயிர் என்று சொல்லிக்கொண்டாலும் சரி, இருவருக்குமே ஆசைகளும் கனவுகளும் வேறு வேறுதான். அதனால் எந்த ஒரு உறவையுமே கட்டுப்படுத்தி தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. எந்த ஒரு உறவையுமே என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தன் வசமாக்க வேண்டும் என்று நினைக்காதே. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் எப்பொழுதும் உனக்கான மாற்றங்களை உன் கைகளில் தந்து கொண்டே இருக்கட்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நீ எதையுமே இழந்து இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷத்தையும் அடைய நினைக்காதே. என் குழந்தையே, உன்னுடைய இழப்பினால் எந்த கவலைகளும் இல்லை என்றால் அது வேறு. இந்த இழப்பு உன்னை எந்த வகையிலும் பாதிக்காது என்றால் அது வேறு. அதனால் எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்த விஷயத்தை எப்படி கையாள வேண்டும் என்பதில் என் பிள்ளை கவனமாக இரு. தேவை என்றால் பேசுவதற்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி பேசுவதும், தேவையில்லை என்றால் பேசாமல் இருப்பதற்கும் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணத்தை சொல்வதும் இந்த மனிதனின் இயல்பாக மாறிவிட்டது. தேவை என்றால் ஒரு பேச்சு, தேவையில்லை என்றால் ஒரு பேச்சு. இப்படித்தான் இவர்கள் இந்த வாழ்க்கையை நகர்த்தி சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னோடு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக இருந்து கொண்டே இரு. உன்னை சுற்றி வருகின்ற இந்த தாயானவள் எந்த இடத்திலும் உன்னை விட்டுவிட மாட்டேன். உனக்கான நம்பிக்கையை ஒருபோதும் நான் கொடுக்க மாட்டேன். என் குழந்தையை, நிச்சயமாக எல்லோருடைய வாழ்க்கையையும் ஒரு நிமிடம் திரும்பி பார்த்தோமானால் ஆறாத சில காயங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை மறைத்துவிட்டு வாழலாமே தவிர அதை மறந்துவிட்டு வாழ முடியாது. ஆனால் இந்த காயங்களை நினைத்து பார்ப்பதை விட அது கொடுத்த அனுபவங்களை என்னவென்று நினைத்து கொண்டு நாம் நம் வாழ்க்கையை அதிலிருந்து மீட்டு கொண்டு வர முயற்சி செய்ய வேண்டுமே தவிர ஒருபோதும் அதற்குள்ளேயே சிக்கிவிட எண்ணிவிடக் கூடாது.
எனக்கு இத்தனை பிரச்சனைகள் இருந்தது என்று சொல்லி தீர்ப்பதை விட அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்தும் நீ மீண்டு வந்து விட்டாய் என்று சொல்வதில் தானே உன் பெருமை இருக்கின்றது. என் குழந்தையே, யாரையும் விட்டு விலகுவதற்கு காரணத்தை தேடாதே. பிடிக்கவில்லையா சொல்லிவிட்டு விலகிச் செல். அதுதான் இந்த வாழ்க்கைக்கு நல்லது. இதனை உணர்ந்து கொண்டால் எப்பொழுதுமே யாருக்கும் எந்த கவலையும் இருக்காது. என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் நமக்காக கொஞ்சம் வாழ நினைக்க வேண்டும். கழுத்தை நெரிக்கும் துன்பம் வந்தாலும் ஆறுதலுக்கு யாரையும் தேடி விடாதே. ஏனென்றால் அவர்கள் ஒரு நாள் உன்னுடைய கழுத்தை அறுக்கும் கத்தியாக மாறிவிடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று யோசிக்கும் நேரத்தில் என் குழந்தையே, ஒரு முறை துன்பம் வந்தால் அழுகை வருகிறது. மறுமுறை துன்பம் வந்து கொண்டே இருக்குமானால் அழுவதற்கு சக்தி இல்லாமல் போய்விடுகிறதல்லவா? ஒரு கட்டத்தில் எப்பேற்பட்ட துயரம் வந்தாலும் சிரிப்பு பழக்கமாகி விடுகிறது. இப்படித்தான் இந்த வாழ்க்கையை நாம் எப்பொழுதும் எதிர்கொண்டு வாழ பழகி கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் இதையெல்லாம் எதிர்கொண்டு நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ பழகி கொண்டால் அது போதும். எவ்வளவோ விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நன்மைகளை தர வேண்டி வருகின்ற இந்த நேரம் நீ எந்த சூழ்நிலையிலும் எதையும் இழந்து விடாமல் நமக்கு நல்லது நடக்கிறது என்பதனை உணர்ந்து நீ முன்னேறிக் கொண்டே இருந்து கொண்டிரு. எந்த இடத்திலும் யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காமல் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்குள் மிகுந்த மனமாற்றத்தை தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு சாதகமாக மாறுவதை நான் நிச்சயமாக அந்த இடத்தில் நின்று உனக்கு உறுதிப்படுத்துகிறேன். உனக்கான நன்மைகளை ஒவ்வொன்றையும் நான் உன் கைகளில் கொண்டு வந்து தந்திட எப்பொழுதும் மன உறுதியோடு நிற்கின்றேன். இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கு நடந்திட்ட நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்கானது என்று நினைவாக புரிந்து கொண்டு நீ நல்ல நம்பிக்கையோடு இருந்து விட்டால் அது போதும். என்றும் இந்த தாயானவள் உன்னை வழிநடத்த வருகிறாள் என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். வராகியினுடைய அன்பினால் ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு அனுபவங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு இந்த வெற்றியை தரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ வேண்டிய அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கு தெளிவாக கிடைத்திருக்கும். எந்த நொடியிலும் நீ எதையும் இழந்து விடாமல் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக நீ பெற்று கொண்டிருப்பாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, வராகியினுடைய அன்பு அவ்வளவு எளிதில் யாரையும் இந்த வாழ்க்கையில் காயப்படுத்துவதனால் அல்ல. வராகியினுடைய அன்பு ஒவ்வொரு நாளும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்கானது என்பதனை புரிந்து கொண்டு என்னை தேடி வருகின்ற என் பிள்ளைகள் எல்லோருமே மனமகிழ்ச்சியோடு இருக்க கற்றுக்கொண்டால் எப்பொழுதுமே சந்தோஷம் உனக்கு உறுதியாக நிலைத்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன வேண்டும் என்று நீ எதிர்பார்த்திருந்தாலும் அவையெல்லாம் என்றும் என்றென்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும், என்றும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள். நான் உன்னை எந்த நேரத்திலும் நல்ல வழிக்கும் நல்ல மாற்றத்திற்கும் கொண்டு வந்து சேர்க்க தயாராகிவிட்டேன். இந்த வராகி நான் நினைத்து விட்ட பிறகு உனக்கு இனி இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இல்லை. உன்னை சுற்றி வருகின்ற உன் தாயானவள் என்னை நீ எப்பொழுதும் விட்டு விடாமல் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் உன்னுடைய புரிதலாக கொண்டால் உனக்கான உதவி என்னிடத்திலிருந்து கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. நீ விரும்பிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என் கைகளிலிருந்து உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து நடத்துவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள். உன் தாயானவள் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் உனக்கான இந்த வாழ்க்கையை உன் கண் முன்னால் நான் உறுதியாக கொண்டு வந்து நிறுத்துவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட வேதனைகளுக்கும் சேர்த்து வைத்து உனக்கான நன்மைகளை நான் உறுதியாக உன்னிடத்தில் கொண்டு வந்து தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை வெற்றியின் உச்சத்தை சர்வ நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொடுக்கட்டும். அதுவரையிலும் என் பிள்ளை எந்த ஒரு உதவிக்காகவும் யாரையும் தேடிச் சென்று விடாதே. தெய்வம் இருக்கும் பொழுது அதற்காக நீ ஏங்கி நிற்க வேண்டிய அவசியமும் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.